இந்தியன் கோஸ்ட் கார்டில் ரெகுலர் ரெக்ரூட்மெண்ட் வந்து நோட்டீஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது நாவிக் ஜென்ரல் டியூட்டி மற்றும் என்த்ரிக்ஸ் போன்ற பணிகளுக்கான நோட்டீஸ் தான் இது. இதன் வந்து எப்படி செலெக்ஷன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Coast Guard Enrolled Personnel Test C G E P T இதோடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பேட்ச் ஒன்று, ஓகேங்களா? இதற்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் தான் வந்து இப்போது ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஜூலை மூணாம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் அப்ளை பண்ணலாம், சரிங்களா? மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்தியன் கோஸ்ட் கார்டில் தான் இந்த ஜாப் வந்து இருக்கும். இது வந்து ஆர்மி டிஃபென்ஸுக்கு கீழே வரக்கூடிய ஒரு பணியிடம், சரிங்களா? எலிஜிபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் மேல் இந்தியன் சிட்டிசன் யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். Female not eligible. Navik general duty மற்றும் என்த்ரிக்ஸ், சரிங்களா? இது வந்து ஆர்ம்டு ஃபோர்ஸ் ஆஃப் இந்தியன் யூனியனுடைய இந்தியன் கோஸ்ட் கார்டு கீழே வரக்கூடிய ஒரு ஜாப்ஸ், சரிங்களா? இது வந்து basic level entry level jobs. இதற்கான சேலரி என்ன, யாரெல்லாம் எலிஜிபிள், என்னென்ன ஸ்டேஜஸில் இருக்குது, பேட்டர்ன் எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படின்றத ஒன் பை ஒன் நம்ம பார்க்கலாம். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவை அப்படின்றதையும் நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நாவிக் ஜென்ரல் டியூட்டிக்கு பன்னிரெண்டாம் வகுப்பு மேக்ஸு ஃபிசிக்ஸை ஒரு சப்ஜெக்டாக படிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அவங்க எலிஜிபிள். டுவெல்த்து மினிமம் டுவெல்த்து முடிச்சிருந்தாலே போதுமானது நாவிக் ஜென்ரல் டியூட்டிக்கு. அதுவே வந்து எந்திரிக்கை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு முடிச்சுட்டு அதற்கப்புறம் டிப்ளமோ இன் எலக்ட்ரிக்கல் அல்லது மெக்கானிக் அல்லது எலக்ட்ரானிக்ஸ் அல்லது டெலிகம்யூனிகேஷன் இன்ஜினியரிங்கில் மூன்று அல்லது நான்கு வருடம் வந்து படிச்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அவங்க எலிஜிபிள், சரிங்களா? இதில் இன்னொரு கண்டிஷன் இருக்குது. இந்த கண்டிஷன் இல்லாத கேண்டிடேட்ஸ் பத்தாம் வகுப்பு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டிப்ளமோ முடிச்சிருக்காங்க, ரெண்டு அல்லது மூன்று வருடம் டிப்ளமோ முடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அவங்களும் எலிஜிபிள் தான், சரிங்களா? ஓகே, ஈக்குவலண்ட் டிப்ளமோ டிகிரி வந்து என்னென்ன எந்திரிக் கேட்டகரியில் கேடரில் electrical, mechanical, electronics and telecommunication கீழே வருது அப்படின்றத டீட்டெயிலாக கொடுத்துருக்குறாங்க. இதில் ஏதாவது ஒரு டிப்ளமோ முடிச்சிருக்காங்க இன்ஜினியரிங் அப்படின்ற மாதிரி இருந்தால் அவங்க எலிஜிபிள், சரிங்களா? ஓகே, இதற்கு முக்கியமாக வந்து கண்டிப்பாக மார்க் ஷீட்ஸ் வந்து கண்டிப்பாக ஆன்லைனில் அப்ளை பண்ணும்பொழுது வேணும். இன்கனெக்டாவோ இல்லை இன்கம்ப்ளீட்டாகவோ இருக்குது, ஃபார்ம் ஃபார்மில் வந்து மார்க்ஸ் வந்து ஃபில் பண்ணாமல் இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தால் கேன்சல் பண்ணிடுவாங்க உங்களுடைய கே கேண்டிடேச்சரை. அது மட்டும் இல்லாமல் ஒரிஜினல் டிப்ளமோ சர்டிஃபிகேட் வந்து ஸ்டேஜ் டூ அப்போது கண்டிப்பாக எடுத்துகிட்டு வரணும், அப்லோடும் பண்ணணும் அப்படின்றதையும் டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. காலேஜ் அல்லது யூனிவர்சிட்டி ஹெட் வந்து கண்டிப்பாக அந்த சர்டிஃபிகேட்டில் சைன் பண்ணியிருக்க சர்டிஃபிகேட்டாக இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஒரிஜினல் டிப்ளமோ சர்டிஃபிகேட் வந்து ஸ்டேஜ் டூ முடிச்சதுக்கப்புறம் ஸ்டேஜ் த்ரீயில் வந்து மேண்டேட்ரியாக எடுத்துகிட்டு வரணும். அந்த டைமில் வந்து அவங்கக்கிட்ட சப்மிட் பண்ணுற மாதிரியும் இருக்கும். அப்படி நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தால் கேன்சல் பண்ணிடுவாங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் மினிமம் பதினெட்டு வயதுலேருந்து மேக்ஸிமம் இருபத்தி ரெண்டு வயது வரைக்கும் இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணலாம்.
இதற்கான எந்த டேட்டுக்குள்ளே பிறந்திருக்கணும் கேண்டிடேட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் ஒன்று ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு பிப்ரவரி இருபத்தெட்டு இந்த காலகட்டத்துக்குள்ளே பிறந்த கேண்டிடேட்ஸ் யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். இந்த டேட்டில் ரிலாக்ஸேஷன் உண்டு. அதாவது எஸ்சிஎஸ்டி கேண்டிடேட்டுக்கு ஐந்து வருடம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு. இந்த இது கொடுத்துருக்க டேட்டை விட எக்ஸ்ட்ராவாக வந்து ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் எஸ்சிஎஸ்டி கேண்டிடேட்டுக்கும், ஓபிசி என்சிஎல் கேண்டிடேட்டுக்கு மூன்று வருடம் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து உண்டு. சரிங்களா? இதில் வேக்கன்சிஸ் வந்து டோட்டலாக இரநூத்தி அறுபது வேக்கன்சிஸ் வந்து இருக்குது. இதில் வந்து ஈஸ்ட் அப்படின்றது தான் வந்து தமிழ்நாடு, புதுச்சேரி ரீஜன்லாம் வந்து வரும். ஆல் ஓவர் இந்தியா எங்கே வேணால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இதில் வந்து ரீஜன் வைஸ் நாவிக் ஜென்ரல் டியூட்டியை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் டியூட்டியில் வந்து ஜென்ரலில் வந்து you are பதிமூணு வேக்கன்சி, இடபிள்யூஎஸில் மூணு, ஓபிசியில் பதினொன்று, எஸ்டியில் ஒன்று, எஸ்சியில் ஆறு, டோட்டலாக வந்து முப்பத்தி நான்கு வேக்கன்சி இருக்குது. ஆல் ஓவர் இந்தியா வந்து இரநூத்தி அறுபது வேக்கன்சிஸ் இருக்குது. என்த்ரிக்கை பொறுத்த வரைக்கும் ஆல் இண்டியா லெவலில் வந்து வேக்கன்சி, அதை வந்து கேட்டகரி வைஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கலில் டோட்டலாக முப்பத்தி மூணு வேக்கன்சி இருக்குது. எலக்ட்ரிக்கலில் வந்து பதினெட்டு வேக்கன்சியும், எலக்ட்ரானிக்ஸில் வந்து ஒன்பது வேக்கன்சியும் இருக்குது. அதனுடைய ஸ்ப்ளிட்டப்பும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதில் முன்னாடியே சொன்ன மாதிரி ஈஸ்ட்டில் தான் வந்து தமிழ்நாடு, தெலுங்கானா, புதுச்சேரி, ஆந்திர பிரதேஷ்லாம் வந்து ஈஸ்ட் ரீஜனில் தான் வரும். சரிங்களா? இதில் வந்து இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் வந்து இந்த ஃபஸ்ட் இருக்கக்கூடிய என்த்ரிக்ஸ்க்கு எலிஜிபிளாக இருப்பாங்க. சரிங்களா? ஈவன் வந்து எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, இடபிள்யூஎஸ் கேண்டிடேட்ஸ்க்கான வேக்கன்சிஸ் வந்து கேட்டகரியில் இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தாலும் அவங்க வந்து அன்ரிசர்வ்டுக்கு கம்ப்ளீட் பண்ணலாம். அவங்க வந்து எந்த விதமான ஃபீஸ் எக்ஸம்ஷனும் கிளைம் பண்ண முடியாது. அதே மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கிளைம் பண்ண முடியாது. சரிங்களா? அதுவே வந்து எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, இடபிள்யூஎஸ் அந்தந்த கேட்டகரியில் வேகன்சி இருக்குது அப்படின்ற மாதிரி தான் அவங்க ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கிளைம் பண்ணலாம், ஃபீ எக்ஸம்ஷனும் வந்து அவங்க கிளைம் பண்ணலாம். செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நாவிக் ஜென்ரல் டர்ன் ஜென்ரல் டர்ன் வந்து ரீஜன் வைஸ் இருக்கும். அதாவது அந்தந்த ரீஜனில் இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணி, இப்போ ஈஸ்ட்டுனா ஈஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணிவிட்டு அந்த ஈஸ்ட்டில் யார் வந்து மெரிட் அரைவ் பண்ணி அதில் வந்து செலெக்ஷன் இருக்கும். அதுவே என்த்ரிக்கை பொறுத்த வரைக்கும் ஆல் இண்டியா இதில் வந்து செலெக்ஷன் இருக்கும். டோட்டலாக ஆல் ஓவர் இண்டியா இருக்கக்கூடிய வேக்கன்சியில் டாப்பில் யார் வராங்களோ அவங்கள வந்து ஃபில் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸ்டேஜஸ் வந்து ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு ஸ்டேஜஸில் இருக்குது. அதுக்கப்புறமேட்டு மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸை வந்து பார்ப்பாங்க. அதுக்கப்புறமேட்டு வேக்கன்சிஸை வந்து ஃபில் பண்ணுவாங்க. ஃபில் பண்ணதுக்கப்புறம் ட்ரைனிங் வந்து இருக்கும். ட்ரைனிங் வந்து முடித்ததுக்கு அப்புறமேட்டு தான் வந்து அவங்க வந்து ஜாபில் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி ஸ்டேஜஸை பொறுத்த வரைக்கும் லைவாக வந்து நீங்கள் உங்களுடைய ஃபோட்டோ வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்பொழுது ரியல் டைமில் நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி இருக்கும். அதாவது அப்ளை பண்ணும்பொழுதே உங்களுடைய ஃபோட்டோ வந்து கேப்சர் பண்ணி அப்ளிகேஷனில் அவங்க வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். பயோமெட்ரிக்கை பொறுத்த வரைக்கும் லெஃப்ட்டு தம் இம்ப்ரெஷனை வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சிக்னேச்சர் அப்லோட் பண்ணணும். உங்களுடைய ஐடென்டிஃபிகேஷன் மார்க்ஸ் டீட்டெயில்ஸை வந்து நீங்கள் அப்ளிகேஷனில் மென்ஷன் பண்ணணும். சரிங்களா? அதாவது மச்சம், தழும்பு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து எங்கே இருக்குது அப்படின்றத டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்கணும். அதை வந்து வெரிஃபிகேஷன் பண்ணும்பொழுது க ப்ராப்பராக வந்து உங்களுடைய சிக்னேச்சராக இருக்கட்டும், லெஃப்ட் தம் இம்ப்ரெஷனாக இருக்கட்டும், ஃபோட்டோவாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் செக் பண்ணுவாங்க. செக் பண்ணும்பொழுது ஏதாவது மிஸ்மேட்ச் ஆகுது அப்படின்ற மாதிரி தான் அவங்கள வந்து கேன்சலேஷன் பண்ணிடுவாங்க. அதனால் கேர்ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணும்பொழுது அப்லோட் பண்ணும்போது பார்த்து பண்ணணும், சரிங்களா? ஸ்டேஜ் ஒன்னை பொறுத்த வரைக்கும் கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமு இது வந்து பாஸ் ஆர் ஃபெயில் லெவலில் இருக்கும். ஸ்டேஜ் ஒன்னுக்கு வந்து ஹால் டிக்கெட் ஆன்லைனில் வரும். வந்ததுக்கப்புறம் எங்கே வரணும் அப்படி எந்த சென்டர் அப்படின்றத டீட்டெயில் எல்லாமே அதில் இருக்கும். அந்த சென்டருக்கு உங்களுடைய ஏதாவது ஒரு வேலிடான ஒரிஜினல் ஐடி ப்ரூஃப் வந்து எடுத்துகிட்டு போகணும். ஆதார் கார்டோ, பேன் கார்டோ, ஓட்டர் ஐடியோ, டிரைவிங் லைசன்ஸ் அல்லது பாஸ்போர்ட், இது ஏதாவது ஒரு ப்ரூஃப் வந்து கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். இந்த இது வந்து அப்லோட் பண்ணியிருக்கணும், ஆன்லைன் அப்ளிகேஷனில் நீங்கள் அப்லோட் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இ அட்மிட் கார்டு வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் பிரிண்ட் அவுட் வந்து மேக்ஸிமம் வந்து ஆதார் கார்டு வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக ஆதார் கார்டு அப்லோட் பண்ணுறது நல்லது. ஆன்லைனில் அப்ளை பண்ணும்பொழுதும் சரி, ப்ரூஃப் வந்து வெரிஃபிகேஷன் அப்போ காட்டும் பொழுதும் சரி, ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போகிறது நல்லது அப்படின்றது சொல்லியிருக்காங்க. கலர் பிரிண்ட் அவுட் அட்மிட் கார்டோடைய e admit card hall ticket இருக்கு இல்லையா, அதை கலர் பிரிண்ட் அவுட் வந்து எடுத்துகிட்டு போகணும். பிளாக் அண்ட் ஒயிட் எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் கலர் ஃபோட்டோவும் எடுத்துகிட்டு போகணும், சரிங்களா? ஆன்லைனில் அப்ளை பண்ண ஃபோட்டோவாக இருந்தால் பெட்டர். எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அவங்க வந்து ரெ ஒரிஜினல் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து எடுத்துகிட்டு போகணும். அதாவது கேட்டகரி சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகணும். ரெண்டு xerox copy self attest S C S T category அதாவது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போகணும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஒரிஜினல் ட்ரெயின் அல்லது பஸ் டிக்கெட் ஏன் எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸுக்கு அவங்களுடைய train ticket, tier two train டிக்கெட்டாக இருந்தாலும் சரி, பஸ் ஃபேராக இருந்தாலும் சரி, அதை வந்து ரிட்டன் வந்து வந்துடும். அதுக்கு வந்து நெஃப்ட்டு பேமெண்ட் மூலியமாக உங்களுடைய செக்கு வச்சுருக்கீங்க, செக் லீஃப் வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் கேன்சல்டு செக் லீஃபுக்கு வந்து எடுத்துகிட்டு போகணும். அதாவது செக் லீஃப் இருக்குது, அவங்க செக் புக்கில் செக் லீஃப் ஒரு ஒரு பேப்பர் இருக்குன்னா அதில் வந்து இப்படி கிராஸில் கேன்சல்டுன்னு போட்டிருக்கணும். அந்த மாதிரி போட்டுட்டு அந்த லீஃபு கொடுத்தீங்கன்னா அதில் உங்களோட பேர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே இருக்கும், ஐஎஃப்எஸ்சி, பேங்க் டீட்டெயில் எல்லாமே இருக்கும். அந்த அக்கௌண்ட்டுக்கு வந்து உங்களுடைய ஒரிஜினல் ட்ரெயின் ஃபேர் எவ்வளோ, எவ்வளோ ட்ரெயினுக்கு உங்களுடைய டயர் டூக்கு ட்ரெயின் ஃபேர் எவ்வளவோ அதுவோ பஸ் டிக்கெட்டுக்கான காசு இல்லைனா அந்த அமௌண்ட்டை வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டில் ரிட்டர்ன் கொடுத்துருவாங்க. அதுக்காக தான் அதுக்கான டிஏ ஃபார்மும் வந்து வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ப்ராப்பராக கொடுத்துருக்கணும். அதாவது டேட் ஆஃப் பர்த்தாக இருக்கட்டும், உங்களுடைய பேர், ஐடென்டிட்டி ப்ரூஃபாக இருக்கட்டும், இது எல்லாமே ப்ராப்பராக உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸில் இருக்கிறது மட்டும்தான் கொடுக்கணும். அதில் என்ன இருக்கோ அந்த சர்டிஃபிகேட்லேயும் சேஞ்ச் மிஸ்மேட்ச் இல்லாமல் இருக்கணும், எந்த டிஃப்ரென்ஸும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்றதையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. பயோமெட்ரிக் ரெ ரெக்கார்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஸ்டேஜ் ஒன் அப்போவே டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணும் பொழுதும் சரி அவங்க கலெக்ட் பண்ணுவாங்க. எக்ஸாம் வந்து நாவிக் ஜென்ரல் டியூட்டியை பொறுத்த வரைக்கும் ஸ்டேஜ் ஒன், ஸ்டேஜ் டூ இது வந்து ரிட்டன் டெஸ்ட்டில் மினிமம் எவ்வளோ மதிப்பெண் எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது மதிப்பெண், you are E W S O B C candidate ஐம்பது மதிப்பெண் எடுக்கணும். ஸ்டேஜ் ஒன்னில் முப்பது ப்ளஸ் ஸ்டேஜ் டூவில் இருபது. அதுவே எஸ்சிஎஸ்டி கேண்டிடேட் அப்படின்ற மாதிரி தான் இருபத்தேழு ப்ளஸ் பதினேழு நாற்பத்தி நாலு மார்க் எடுக்கணும். இது எல்லா செக்ஷன்லேயும் சரி, அதாவது நாவிக் ஜென்ரல் டேர்னுக்கும் சரி, யந்திரிக் செக்ஷன் ஒன், செக்ஷன் த்ரீ, என்த்ரிக்லேயே வந்து செக்ஷன் ஒன், செக்ஷன் ஃபோர், என்த்ரிக்லேயே வந்து மெக்கானிக்கலில் செக்ஷன் ஒன் அண்ட் ஃபைவ் எல்லாத்துக்குமே இது வந்து உண்டு. செக்ஷன் ஒன்னில் வந்து பாஸ் ஆகுறது வந்து கம்பல்சரி. ஒன்னுலேயும் டூலேயும் கண்டிப்பாக வந்து பாஸ் பண்ணியிருக்கணும், சரிங்களா? எந்த கேட்டகரி கேண்டிடேட்ஸாக இருந்தாலும். அதே மாதிரி ரிட்டன் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் செக்ஷன் ஒன்னில் வந்து உங்களுக்கு டென்த்து ஸ்டாண்டர்ட் லெவலில் சப்ஜெக்ட் இருக்கும். அதில் மினிமம் வந்து முப்பது மதிப்பெண் எடுக்கணும். You are கேண்டிடேட்டாக இருந்தாங்கன்னா முப்பது அறுபதுக்கு முப்பது மதிப்பெண் எடுக்கணும். எஸ்சிஎஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்கன்னா இருபத்தேழு மதிப்பெண் எடுக்கணும். செக்ஷன் டூவை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டாம் வகுப்பில் மேக்ஸு, ஃபிசிக்ஸு சப்ஜெக்டில் சிலபஸ் வந்து இருக்கும். செக்ஷன் த்ரீயை பொறுத்த வரைக்கும் டிப்ளமோ லெவலில் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்கில் ஐம்பது கொஷின்ஸ் வந்து இருக்கும். அதுவே செக்ஷன் டூவை வந்து மேக்ஸில் இருபத்தைந்து, ஃபிசிக்ஸில் இருபத்தைந்து அப்படின்னு இருக்கும். செக்ஷன் ஃபோரை பொறுத்த வரைக்கும் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங்கில் ஐம்பது கொஷின்ஸ் இருக்கும். செக்ஷன் ஃபைவ்ல வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கில் ஐம்பது கொஷின்ஸ் இருக்கும், சரிங்களா? இந்த பேட்டர்னில் தான் வந்து செலெக்ஷன் வந்து இருக்கும், சரிங்களா? இதற்கு மினிமம் மதிப்பெண் வந்து எடுக்கணும். அதாவது இரு you are E W S candidate, O B C candidate இருந்தாங்கன்னா இருபது மதிப்பெண் எடுக்கணும். எஸ்சிஎஸ்டி கேண்டிடேட் இருந்தாங்கன்னா பதினேழு மதிப்பெண் எடுக்கணும். மினிமம் ஐம்பது கொஷின்ஸ் இருக்கும். மேக்ஸிமம் மார்க் வந்து ஐம்பது, அரை மணி நேரம் வந்து ஒவ்வொரு செக்ஷனும் வந்து இருக்கும். இதில் நார்மலைசேஷன் வந்து பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஷிஃப்ட்டில் நடக்குது, வெவ்வேறு இடத்துல நடக்குது அப்படின்றதுனால நார்மலைசேஷன் பண்ணுவாங்க. ஒரே கொஷின் இல்லை அப்படின்ற மாதிரியான எக்ஸாம் எல்லாத்துலேயும் வந்து நார்மலைசேஷன் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் இந்த எக்ஸாம்லேயும் பண்ணுவாங்க. ஸ்டேஜ் டூவை பொறுத்த வரைக்கும் ஸ்டேஜ் ஒன் கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டில் வந்து நீங்கள் எவ்வளோ மதிப்பெண் எடுத்திருக்கீங்க அப்படின்றத பொறுத்து ஸ்டேஜ் டூக்கான அட்மிஷன் வந்து இ அட்மிட் கார்டு வந்து அனௌன்ஸ், அதாவது வெப்சைட்டில் வரும். அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இதுவும் வந்து பாஸ் ஆர் ஃபெயில் லெவலில் தான் இருக்கும். இது முடித்ததுக்கு அப்புறமேட்டு உங்களுக்கு வந்து அசஸ்மெண்ட்டு அண்ட் அடாப்டபிலிட்டி டெஸ்ட்டு வந்து நடக்கும். அது அது முடிச்சதுக்கப்புறம், அதாவது இந்த டெஸ்ட்டு வந்து குவாலிஃபைங் நேச்சர் தான், ஓகேங்களா? இது வந்து நீங்கள் ஓஎம்ஆரில் தான் நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். மோஸ்ட்லி வந்து உங்களுடைய ஜென்ரல் கொஷின்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் உங்களுடைய ப்ரெஸ்பெக்டிவ்ஸ் வந்து அசஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் எந்த மாதிரி சுச்சுவேஷனில் எப்படி அடாப்ட் பண்ணிப்பீங்க அப்படின்றத அசஸ் பண்ணுற மாதிரியான ஒரு டெஸ்ட்டு தான். இது முடித்ததுக்கப்புறம் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட் இருக்கும். இதில் வந்து ரன்னிங் இருக்கும், ரன்னிங்கு, ஸ்குவாட்டப்ஸ் இருக்கும், புஷ்அப்ஸ் இருக்கும், சரிங்களா? இது மூணுத்துலேயுமே வந்து கேரிட் அவுட் பண்ணும் வித்தவுட் பிரேக். ஒரு டெஸ்ட்டு முடிச்சதுக்கப்புறம் அடுத்தது, அடுத்தது முடிச்சதுக்கப்புறம் அடுத்தது அப்படின்ற மாதிரி இருக்கும். எந்த விதமான பிரேக்கும் இல்லாமல், அதே மாதிரி ஃபெயிலும் ஆகாமல் நீங்கள் வந்து அடுத்தடுத்த மூணுத்தையும் முடிக்கணும். பேக் டு பேக் பண்ணுற மாதிரி இருக்கும். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அடுத்த ஸ்டேஜ். இதில் டென்த்து, டுவெல்த்து, டிப்ளமோ நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அதற்கான தேவையானது சர்டிஃபிகேட்ஸு, மார்க் ஷீட்ஸு, டிகிரி சர்டிஃபிகேட்டாக இருந்தாலும் சரி, டிப்ளமோ சர்டிஃபிகேட்டாக இருந்தாலும் சரி, அதை எல்லாத்தையும் செக் பண்ணுவாங்க. அதே மாதிரி S C, S T, O B C, N C L, E W S candidate அப்படின்ற மாதிரி இருந்தால் அதற்கான கேட்டகரி சர்டிஃபிகேட்டையும் கண்டிப்பாக வந்து வச்சுருக்கணும், சரிங்களா? அது எல்லாத்தையும் ஒரிஜினல் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்ப்பாங்க. மேக்ஸிமம் க்ளோசிங் டேட்டை முன்னாடி வந்து இஷ்யூ பண்ண சர்டிஃபிகேட்டாக இருந்தால் பெட்டர். அது மட்டும் இல்லாமல் முப்பது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் வேலிடிட்டி இருக்கக்கூடிய சர்டிஃபிகேட்டாக இருந்தால் பெட்டர் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அது முடிச்சதுக்கப்புறம் மெடிக்கல் எக்ஸாமினேஷன் இருக்கும். இது வந்து ஃபிட் அண்ட் அன்ஃபிட் அப்படின்ற கேட்டகரியில் தான் இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் வந்து ஃபிட் அப்படின்ற மாதிரி இருந்தால் அடுத்த ஸ்டேஜுக்கு நீங்கள் வந்து எலிஜிபிள். அன்ஃபிட் அப்படின்ற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து அப்பீல் போகலாம். அதாவது இருபத்தி ஒரு நாளுக்குள்ளே மினிமம் மேக்ஸ் சாரி மேக்ஸிமம் வந்து இருபத்தி ஒரு நாளுக்குள்ளே வந்து நீங்கள் திரும்பியும் வந்து அப்பீல் ப வந்து மெடிக்கல் சென்டருக்கு ரிப்போர்ட் பண்ணி நீங்கள் அப்பீல் பண்ணலாம். அதற்குள்ளே நீங்கள் வந்து மெடிக்கலி ஃபிட் அப்படின்ற மாதிரி இருந்தால் உங்களை வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. ஃபைனல் மெரிட் லிஸ்ட் வந்து ஸ்டேஜ் த்ரீயில் வந்து எடுப்பாங்க. உங்களுடைய ஸ்டேஜ் ஒன் மதிப்பெண்ணில் உங்களுக்கு வந்து செலெக்ஷன் வந்து இருக்கும். சரிங்களா? அதுவே வந்து நாவிக் ஜென்ரல் டியூட்டியை பொறுத்த வரைக்கும் ரீஜனல் லெவலில் மெரிட் லிஸ்ட் அரைவ் பண்ணுவாங்க. யந்திரிக்கை பொறுத்த வரைக்கும் ஆல் இண்டியா லெவலில் செலெக்ஷன் மெரிட் லிஸ்ட் வந்து அரைவ் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸ்டேஜ் த்ரீயை பொறுத்த வரைக்கும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் தான். இதில் திரும்பியும் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் அவங்க வந்து எடுத்துப்பாங்க. எடுத்துக்கிட்டு அதை அந்தந்த போர்டுக்கு அனுப்புவாங்க. நீங்கள் எந்த போர்டில் நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதி நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணியிருந்தாங்களோ அந்தந்த ஸ்கூல் போர்டாக இருந்தாலும் சரி, டிப்ளமோ யூனிவர்சிட்டியாக இருந்தாலும் சரி, டிப்ளமோ காலேஜ் இன்ஸ்டியூட்டாக இருக்கணும், எதுவாக இருந்தாலும் அந்தந்த போர்டுக்கு அனுப்பி அது ஒரிஜினலாக இல்லையா அப்படின்றத செக் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய போலீஸ் வெரிஃபிகேஷனாக இருக்கட்டும், அதர் அசோசியேட்டட் ஃபார்ம்ஸ் எல்லாத்தையும் வந்து கரெக்டாக அந்தந்த இடத்துக்கு அனுப்பி உங்களை வந்து செக் பண்ணுவாங்க. சரிங்களா? இது முடிச்சதுக்கு அப்புறமேட்டு ஸ்டேஜ் ஃபோரில் வந்து ஐஎன்எஸ் சில்காவில் வந்து உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ், ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணிவிட்டு நீங்கள் அங்கே ட்ரைனிங் வந்து எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ட்ரைனிங் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜஸில் உங்களுக்கு ப்ரொமோஷன், அடுத்தடுத்த ஜாபு இது வந்து கேரியர் அடுத்தடுத்து இருக்கும். சரிங்களா? எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண முடியும். அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி நாள் மூணு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இதில் இருக்கக்கூடிய லிங்க்கை யூஸ் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுற அப்ளை பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இமெயில் ஐடியும் மொபைல் நம்பரும் வேலிடானது வச்சுருக்கணும். மினிமம் வந்து நீங்கள் வந்து அதை கண்டினியூஸாக ஜூலை ரெண்டாயிரத்தி ஜூன் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்குமாவது கண்டிப்பாக அந்த மொபைலையும் இமெயில் ஐடியும் வேலிடாக இருக்குது இருக்கும் அப்படின்ற மாதிரியான நம்பரை வந்து மெயில் ஐடியும் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா எல்லா இதுக்குமே வந்து நீங்கள் அட்மிட் கார்டு டவுன்லோட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, எந்த ஸ்டேஜாக இருந்தாலும் சரி, அதற்கு இமெயில் ஐடியும் மொபைல் நம்பரும் கண்டிப்பாக தேவை அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இந்த லிங்க்கை வந்து கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த லிங்க்கை யூஸ் பண்ணி நீங்கள் கைட்லைன்ஸ் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணலாம். ஏதாவது டவுட் அப்படின்ற மாதிரி இருந்தால் அந்த டவுட்ஸையும் வந்து கிளாரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணலாம். ஏதாவது ஒரு போஸ்ட்டுக்கு தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். கேண்டிடேட் நாவிக் ஜென்ரல் டர்ன் அல்லது யந்திரிக் இந்த மாதிரி ஏதாவது ஒரு போஸ்ட்டுக்கு மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ரெண்டு போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண முடியாது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஃபீஸும் சரி, உங்களுக்கு ரெண்டு மூணு தடவை நீங்கள் பே பண்ணிட்டாலும் ரீஃபண்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அப் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் அப்லோட் பண்ணும்பொழுது ஒவ்வொரு ஸ்டேஜஸ்லேயும் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ண சொல்கிறாங்களோ, என்னென்ன கன்ஸ் உங்களுக்கு கண்டிஷன்ஸ்லாம் கொடுத்து அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்களோ அதை கரெக்டாக சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணணும். சரிங்களா? டீட்டெயில் மெயினாக வந்து signature, left thumb impression, tenth mark sheet, birth certificate அல்லது இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று, ஆதார் கார்டு இல்லைனா PAN card, voter I D, driving licence, passport இதில் ஏதாவது ஒன்று, சர்வீஸ் சர்டிஃபிகேட் இல்லைனா என்ஓசி ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கேண்டிடேட் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு residency certificate, domicile certificate, regional இந்த ரீஜன் தான் அப்படின்றதற்கான ப்ரூஃபு. சரிங்களா? அதுவே வந்து எல்லா கேட்டகரி கேண்டிடேட்ஸும், அதாவது எல்லா கேண்டிடேட்ஸும் சரி, ரெண்டு போஸ்ட்டுக்குமே சரி, கேட்டகரி சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வேணும், டென்த்து மார்க் ஷீட் வேணும், டென்த்து சர்டிஃபிகேட் வேணும், வேறு ஏதாவது அடிஷ்னல் மார்க் ஷீட்டு இருந்ததுன்னா உங்களுக்கு டென்த்துக்கு இருந்ததுன்னா அது வேணும். சிஜிபிஏ கன்வெர்ட் பண்ணுறதுக்கான ஃபார்முலா, கிரேடு கன்வெர்ட் பண்ணுறதுக்கான ஃபார்முலா, பர்சன்டேஜாக மாற்றுறதுக்கான ஃபார்முலா, அதற்கான இது வந்து சர்டிஃபிகேட்டாக சில இதில் இன்ஸ்டியூட்டில் கொடுத்துருப்பாங்க, அது இருந்ததுன்னா அதையும் நீங்கள் கொடுக்கணும். கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் என்ஓசி கொடுக்கணும். அதுவே நாவிக் ஜென்ரல் டியூட்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்கன்னா டுவெல்த்து வேணும் இல்லையா? Twelfth mark sheet, twelfth certificate, remaining அதை கன்வெர்ட் பண்ணுறதுக்கான சர்டிஃபிகேட்டு, அடிஷ்னல் மார்க் ஷீட் இருந்ததுன்னா அது உண்டு. அதுவே வந்து யந்திரிக்கை பொறுத்த வரைக்கும் டுவெல்த்து வேணும், டுவெல்த்து மார்க் ஷீட்டு, சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறமேட்டு எல்லா செமஸ்டருடைய டிப்ளமோ மார்க் ஷீட்டு, எல்லா இயரோட மார்க் ஷீட், இயராக இருந்ததுன்னா இயரோட mark sheet, passing certificate, diploma passing certificate, C G P A கிரேடை convert பண்ணுறது பர்சன்டேஜாக மாற்றுறதுக்கான ஃபார்முலா, அடிஷ்னல் சர்டிஃபிகேட் இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தால் அதுவும் வைக்கணும். சரிங்களா? எஸ்சிஎஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாலும் சரி, ஓபிசி என்சிஎல் கேண்டிடேட்டாக இருந்தாலும் சரி, இடபிள்யூஎஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் சரி, அதற்கான ஃபார்மேட்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபார்மேட்டில் தான் சர்டிஃபிகேட் இருக்கணும். அதை வந்து ஸ்கேன் பண்ணணும். ஸ்கேன் பண்ணிவிட்டு ஐம்பது கேபிலேருந்து நூற்றி ஐம்பது கேபிக்குள்ளே இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு அதை தான் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் ஃபீயை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு எந்த விதமான ஃபீஸும் கிடையாது. ரிமைனிங் கேண்டிடேட்ஸ் வந்து முந்நூறுரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இது வந்து நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணலாம். ஆன்லைனில் U P I, Master, U RuPay credit card, debit card, U P I D இந்த மாதிரி எது மூலியமாக வேணாலும் பே பண்ணலாம். எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ப்ரிஃபரன்ஸை வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸ்டேஜ் ஒன்னுக்கும் ஸ்டேஜ் டூக்கும் அதை வந்து நீங்கள் இந்தியன் கோஸ்ட் கார்டு வந்து டிசைட் பண்ணிப்பாங்க எந்த ஸ்டேஜ் எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்றது. உங்களுடைய ப்ரிஃபரன்ஸையும் அவங்களுடைய அந்த கெப்பாசிட்டி ஒரு ஒரு சென்டர்ஸ்லேயும் எவ்வளோ வைக்கலாம், எவ்வளோ பேர் வந்து எக்ஸாம் ஆக்குபை பண்ணலாம் அப்படின்றத பொறுத்து அவங்க வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க. சரிங்களா? டென்டேட்டிவ் டேட்டை பொறுத்த வரைக்கும் நாவிக் ஜெனரல் டேர்னும் சரி, யந்திரிக்கை பொறுத்த வரைக்கும் ஸ்டேஜ் ஒன்று வந்து செப்டம்பர் நடுவில் நடக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸ்டேஜ் டூவை பொறுத்த வரைக்கும் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டேஜ் த்ரீ வந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வந்து நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதற்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் முன்னாடி சொன்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து ரெடியாக வச்சுருந்தீங்கனாலே போதுமானது. எக்ஸ்ட்ரா வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும் ஜெராக்ஸ் காப்பீஸும் தான் வந்து கேட்டிருப்பாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டேஜ் த்ரீயோடைய அட்மிட் கார்டு வந்து கலர் பிரிண்ட் அவுட்டும் போட்டு வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து அடுத்தது இருக்கிற இந்த willingness form, police verification certificate, family particular, character certificate, willingness certificate, attestation form, இது எல்லாமே வந்து ஒன்ஸ் அடுத்தடுத்த ஸ்டேஜஸ் போகும்பொழுது அதற்கான கைட்லைன்ஸும் கொடுத்துருப்பாங்க, அதற்கான ஃபார்ம்ஸான டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க்கும் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸும் வந்து அந்தந்த மெடிக்கல் ஆஃபீஸஸ், டிஃபென்ஸ் ஆஃபீஸில் வந்து மெடிக்கல் எக்ஸாமினேஷன் பண்ணுவாங்க. அது ப்ராப்பராக இருந்தால் மட்டும்தான் எலிஜிபிள். வேறு எந்த மெடிக்கல் சர்டிஃபிகேட்ஸும் ஸ்டாண்டர்ட்ஸும் வந்து மெயின்டைன் இது பண்ண மாட்டாங்க. அங்கே ஆர்மியில் என்ன ஸ்டாண்டர்டோ அதுதான் வந்து அவங்க கன்சிடர் பண்ணுவாங்க. டேட்டோ ஒட்டியிருக்கிறது அந்தந்த சில ட்ரைபல் ஏரியாஸை சேர்ந்த கேண்டிடேட்ஸ் அதற்கு அல்லோடு. ரிமைனிங் கேண்டிடேட்ஸ்லாம் வந்து டேட்டோ ஒட்டியிருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் coast guard, Indian coast guard rules recruitment வெப்சைட்டில் வந்து யார் யாருக்கு எது எலிஜிபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எந்தெந்த மாதிரியான பாடி பார்ட்ஸில் வந்து டேட்டோஸ் வந்து இருக்கலாம் அப்படின்றதையும், யார் அந்த ட்ரைப் எந்தெந்த ட்ரைப் ஏரியாஸ்லாம் எலிஜிபிள் அப்படின்றதுக்கும் கொடுத்துருக்காங்க டீட்டெயில்ஸ். சரிங்களா? ட்ரைனிங்கை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் டியூட்டி நாவிக்காக இருந்தாலும் சரி, எந்திரிக்காக இருந்தாலும் சரி, கம்பல்சரி வந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடுவில் ஐஎன்எஸ் சில்காவில் வந்து ட்ரைனிங் நடக்கும். ப்ரொஃபஷ்னல் ட்ரைனிங்கும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சீல வந்து உங்களுக்கு கடல் பயண கடல்லையும் வந்து நீங்கள் ட்ரைனிங் வந்து பேசிக் ட்ரைனிங்க்கு அப்புறமேட்டு உங்களுக்கு அடுத்தடுத்த ஸ்டேஜஸில் ட்ரைனிங்கும் வந்து இருக்கும். சரிங்களா? ஒன்ஸ் இந்த ட்ரைனிங் எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து டைரெக்டாக வந்து போஸ்டிங் இருக்கும். போஸ்டிங் உங்களுக்கு வந்து என்னென்ன ஸ்டேஜஸில் வந்து உங்களுக்கு இருக்கும் அப்படின்றத நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி முன்னாடியே சொன்ன மாதிரி தான் ட்ராவல் எக்ஸ்பென்ஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சிஎஸ்டி கேண்டிடேட்டுக்கு டயர் டூ ட்ரெயின் டிக்கெட்டு அல்லது முப்பது கிலோமீட்டர் ஹோம் ஸ்டேஷன்லேருந்து முப்பது கிலோமீட்டருக்கு மேலே இருக்கக்கூடிய ஷார்ட்டஸ்ட்டு ரூட்டு என்ன அப்படின்றத பார்த்துட்டு அது வந்து கவர்மெண்ட் பஸ்ஸுக்கான பஸ் ஃபேரையும் வந்து ரிட்டன் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. சரிங்களா? பேஸ் அண்ட் பர்க்கை பொறுத்த வரைக்கும் நாவிக் ஜென்ரல் டியூட்டிக்கு பேசிக்காக இருபத்தோராயிரத்தி எழுநூறுபாலேருந்து ஸ்டார்ட் ஆகும். ப்ளஸ் அலவன்சஸ் உண்டு. அதே மாதிரி எந்த இடத்துல ஒர்க் பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அலவன்சஸ் உண்டு. எந்திரிக்கை பொறுத்த வரைக்கும் இருபத்தொம்பதாயிரத்தி இரநூறுபா பே லெவலில் ஃபைவ்ல இருக்கக்கூடிய ஒரு போஸ்ட்டு. இது கூட ஆறாயிரத்தி இரநூறுபா டிஎன்எஸ் அலவன்ஸும் உண்டு உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் எந்த இடத்துல டியூட்டி வந்து எந்த பிளேஸில் உங்களுக்கு போஸ்டிங்கோ அதை பொறுத்து மாறும். ப்ரொமோஷனை பொறுத்த வரைக்கும் பிரதான் அதிகாரி அப்படின்ற இந்த போஸ்ட்டுக்கு வந்து உங்களை ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய ஜென்ரல் டியூட்டி நாவிக்கு வந்து ப்ரமோட் பண்ணுவாங்க. அதுவே வந்து பிரதான் சகாயக் இன்ஜினியர் அப்படின்ற போஸ்ட்டில் வந்து எந்திரிக்கை வந்து எந்திரிக் போஸ்ட்டில் ஜாயின் பண்ணக்கூடியவங்களை வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. நாற்பத்தி ஏழாயிரத்தி அறநூறுபா வந்து இதில் ஜாயின் பண்ணக்கூடிய கேண்டிடேட்ஸுக்கான சேல்ரி எக்ஸிஸ்டிங் பே வந்து கொடுப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் டிஎன்எஸ் அலவன்ஸ் உண்டு. ப்ரொமோஷன் வந்து ஆஃபீஸர் கேட்டகரியில் வந்து கொடு கேடரில் வந்து கொடுப்பாங்க. சரிங்களா? அதர் பெனிஃபிட்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரீயாக வந்து ரேஷன் வந்து உண்டு, க்ளோத்ஸ் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க, துணிமணிகள், மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் வந்து உங்களுக்கும் உண்டு, உங்களுடைய டிபெண்டன்ஸுக்கும் வந்து உங்களோட ஃபேமிலி டிபெண்டன்ஸுக்கும் உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் அக்காமடேஷன், அதாவது தங்குறதுக்கான குவார்ட்டர்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. உங்களுக்கும் சரி ஃபேமிலிக்கும் சரி. ஒவ்வொரு ஆண்டும் இஎல் வந்து நாற்பத்தி ஐந்து நாள் இஎல், எட்டு நாள் வந்து கேஷுவல் லீவும் கொடுத்துருவாங்க.
எல்டிசின்னு சொல்லக்கூடிய லீவ் ட்ராவல் கன்செஷன், உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போகிறதுக்கான செலவு, பஸ் ஃபேவராக இருந்தாலும் சரி, ஃப்ளைட்டாக இருந்தாலும் சரி, ட்ரெயினாக இருந்தாலும் சரி, அதற்கான டிக்கெட்ஸ் எல்லாமே கொடுத்துருவாங்க உங்களுக்கு, ஃபேமிலிக்கு, டிபெண்டன்ஸுக்கு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் கான்ட்ரிபியூட்டிவ் பென்ஷன் ஸ்கீம் உண்டு. கிரா கிராஜுவேட்டி, உங்களுடைய ரிட்டையர்மெண்ட் அப்போ கிராஜுவேட்டி உண்டு. கேண்டீன் ஃபெசிலிட்டி உண்டு. லோன் ஃபெசிலிட்டி, இசிஹெச் ஹெச்ஐஎஸோட மெடிக்கல் ஃபெசிலிட்டியும் உண்டு ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கப்புறம். இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்கும் எழுபத்தைந்து லட்சத்துக்கான இன்சூரன்ஸ் கவரும் வந்து உங்களுக்கு உண்டு. இது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் ஆர்டர்ஸ் படி உங்களுடைய இன்சூரன்ஸ், ப்ரொமோஷன்ஸ் அப்புறம் எல்லாமே வந்து as per Government of India rules படி உங்களுக்கு உண்டு. சரிங்களா? இதில் ஜாயின் பண்ணக்கூடிய கேண்டிடேட்ஸுடைய நேச்சர் ஆஃப் ஜாப், எந்தெந்த பிரான்ச்சில் என்னென்ன ஒர்க் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்தால் அதற்கான லிங்க்கும் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி நாள் ஜூலை மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துடைய முதல் பேட்ச்சு. இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் அப்ளை பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்சிருக்கிறாங்க, இல்லது வந்து பத்தாம் வகுப்பு முடிச்சுட்டு டிப்ளமோ இன்ஜினியரிங்கில் முடிச்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தாலும், அல்லது ரிலேட்டிவ்ஸில் யாராவது முடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்தியன் கோஸ்ட் கார்டில் பணிபுரியறதுக்கான ஒரு மிகச்சிறந்த ஒரு வாய்ப்பு. அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள் எக்ஸாமுக்கு. All the very best. Thank you.